என் தாயுடைய அரவணைப்பு எனக்கு அதிக கல்வியை தருவதற்கு வாய்ப்பில்லை.
சரி.
ஏழாவது வயதில் நான் நாடக கம்பெனியில் சேர்ந்து விட்டேன்.
ஆஹா.
ஏழு வயதிலிருந்து நாடகத்திலே நடித்து முப்பத்தி நான்காவது ஆண்டு முப்பத்தைந்தாவது ஆண்டில் சினிமா படங்களிலே நடிப்பதற்கு நான் கலந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் ஈடுபட்டேன்.
சரி.
அதற்கு பிறகு நான் தொடர்பு கொண்டிருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலேயே இருபத்தி ஒன்பது இருபத்தெட்டிலிருந்தே நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் அங்கத்தினராக இல்லாவிட்டாலும் அதனுடைய ஊழியனாக இருந்தேன்.
ஊ- ஊ- ஊழியர் சரி.
அதற்கு பிறகு சில நாட்கள் இருந்து எனக்கு அங்கே செயல்பட்ட முறைகளிலே சில குறைபாடுகள் கண்டதாக நான் எண்ணியதால் அந்த விருப்பு வெறுப்பற்ற நிலைமை நான் வளர வேண்டும் என்கிற காரணத்தால் நான் விலகி அஞ்ஞாதவாசம் என்று சொல்வார்களே அதுபோல் அரசியல் தொடர்பு இல்லாமல் இருந்து கொண்டிருந்தேன்.
சரி. ம். சரி. சரி. சரி.
நான் நான் கதர் கட்டுகின்ற காங்கிரஸ்காரனாக இருந்தேன். நான் ஒரு தேசியவாதியாக எப்போதுமே இருந்து கொண்டிருப்பவன்.
சரி.
அது மட்டுமல்ல, மகாத்மாவின் கொள்கையிலே பிடிப்பும் நம்பிக்கையும் கொண்டவன்.
சரி.
முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார்.
அவைகளெல்லாம் ஒருங்கு சேர நான் தமிழகத்திலே கண்ட ஒரே ஒரு தலைவர் மாபெரும் அறிஞர் அமரர் அண்ணா அவர்கள் தவிர வேறு யாரும் இல்லை என்பதை அறிந்து அவருடைய புத்தகங்களை படித்துவிட்டு அவருடைய நியாயமான கோரிக்கைகள் தான் தமிழகத்திற்கும் இந்திய துணைக்கண்டத்திற்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற காரணத்தால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேர்ந்தேன்.
நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
அண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி அன்று குற்றமற்ற நான் வெளியேற்றப்பட்டேன்.
சரி.
வெளியேற்றப்பட்ட பிறகு தொண்டர்களுடைய மக்களுடைய விருப்பப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை நான் உருவாக்கினேன். இப்பொழுது அதிலே முதற் தொண்டனாக நான் இருக்கிறேன் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள்.
இருக்கின்றீர்கள்.
நான் நிறைய பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
மிக்க
மூணு பேரும் ஒரே கட்சி தான்.
சார் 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 நான் உங்க கட்சி சார். நீங்க மட்டும் இல்ல, இப்ப எல்லாருமே அண்ணா கட்சி தான்.